அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். 1 minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு மனவியாதி இவர்களுக்கு. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா மனவியாதி இருக்கும், அது வெளியே தெரியாது. அதற்கு மருந்துலாம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ மனவியாதி யாருக்கு இருக்கும் அப்படின்னா, எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி, லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி இவர்களுடன் சந்திரனும் பாதிக்கப்பட்டிருக்கணும். அப்போது லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி பாதிக்கப்பட்டு, லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி பாதிக்கப்பட்டு, மனோக்காரனான சந்திரனும் ஒரு ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டால் நிச்சயமாக இத்தகைய அமைப்புடைய ஜாதகருக்கு மனவியாதி உண்டு, மனக்கோளாறு உண்டு. வாழ்க்கையில் என்றாவது ஒரு நாள் மனவியாதிக்கு மருந்து சாப்பிடும் நபராக இந்த அமைப்புடைய நபர்கள் இருப்பார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. காரணம் என்னென்னா, 4ஆம் இடங்கிறது மனசு, 5ஆம் இடங்கிறது ஆள் மனசு, மனோகாரகன் சந்திரன். அப்போ இந்த 3 கேட்டகரியும் பாதிக்கப்பட்டால் இந்த அமைப்புடைய ஜாதகருக்கு மனவியாதி என்பது கண்டிப்பாக உண்டு. இவை பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.